Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பிரஸ்ட் ஃபீட் பண்ணுற நியூ மாம்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா உங்களுக்கு பெரிய சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் ஃபீட் பண்ணுறது தான். இதில் என்ன ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டூ ஹவர்ஸ்க்கு ஒரு முறை பேபிஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணுவோம். டிமாண்ட் ஃபீடிங் வந்து இருக்கும். நைட் டைம்லேயும் ஃபீட் பண்ணுவோம். இந்த டைமில் எனக்கு வந்து வந்த பிரச்சனையை பற்றி உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். Sore nipples, அதாவது நிப்பிள் வந்து கிராக் ஆகிட்டு அந்த இடம் வந்து ரொம்ப ரணமாயிடுச்சு. அது எதனால ஆச்சு, அதை எப்படி நான் வந்து சரி பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். பேபி பிறந்து ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும்போது இந்த பிரச்சனை வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. இதை நான் எப்படி கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்போ குழந்தைக்கு வந்து ஒரு வேக்சின் போடுவோம். அந்த வேக்சின் அப்போ தான் இந்த பிரச்சனை எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. வேக்சின் போட்டாலே குழந்தை அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி நம்ம ஃபீட் பண்ணி தான் அவங்கள வந்து சமாதானப்படுத்துவோம். அந்த டைமில் எனக்கு அந்த கிராக் இருக்கவும் என்னால் ஃபீட் பண்ணவே முடியல. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டேன். என்ன ஆச்சுன்றது நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம டே அண்ட் நைட் டூ ஹவர்ஸ்க்கு ஒரு முறை நம்ம ஃபீட் பண்ணுவோம். ஆல்ரெடி இந்த வீடியோவில் என்னோட பேபி வந்து என்ஐசியூவில் இருந்தாங்க. நான் எழுப்பி எழுப்பி தான் ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன், நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அது போல் நான் எழுப்பி எழுப்பி கம்பல்சரி டூ ஹவர்ஸ்க்கு ஒரு முறை அலாரம் வச்சு எழுந்து நான் ஃபீட் பண்ணுவேன். ஸோ தூக்கம் வந்து நிறைய இல்லாமல் போச்சு. நைட் டைமில் ஃபீட் பண்ணும்போது நம்ம லேசாக தூங்க கூட செஞ்சுருவோம். எழுந்து உட்காந்து தான் நம்ம ஃபீட் பண்ணுவோம். லேட்சிங் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்ஐசியூவில் இருந்த நர்ஸ் வந்து எனக்கு எப்படி வந்து லேட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குழந்தை வந்து அந்த நிப்பில் மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக இருக்க அந்த பிளாக் ஏரியா அது ஃபுல்லாகவே பிடிச்சி சக் பண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எதுக்காக, அது அப்படி பண்ணலைன்னா என்ன பிரச்சனை வரும்ன்றது எனக்கு பின்னாடி தான் தெரிஞ்சது. பேபிக்கு வந்து நான் ஃபீட் பண்ணேன். குழந்தை நான் என்ஐசியூவில் இருந்து ரெக்கவர் ஆகி வந்தால் கூட நல்லாவே வந்து சக் பண்ணி குடிச்சாங்க. எனக்கு ஃப்ளோவும் கரெக்டாக இருந்தது. குழந்தையும் கரெக்டாக ஃபீட் எடுத்துக்கிட்டான். தூக்கத்தில் சரியாக நான் பார்க்காம விட்டுட்டேன் போல இருக்கு கேர்லெஸ்ஸாக. பேபி வந்து வெறும் நிப்பில் மட்டுமே பிடிச்சி குடிச்சதால என்னன்னு தெரியல, கரெக்டாக அந்த நிப்பிள் இருக்கிற இடத்துல வந்து கிராக் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பெயின் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பேபி ஃபீட் நம்மக்கிட்ட எடுத்துக்கும் போது ஒரு ஊசி வச்சு குத்தும் போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வலிக்குமோ அதை விட பத்து மடங்கு வலி வந்து அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா, எல்லாருக்குமே இருக்கான்னு கேட்டால் கேட்குறவங்க எல்லாருமே எனக்கும் இது இருந்தது, சரியா போயிடும் சரியா போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப டீப்பாக இது பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த சண்டே கண்டிப்பாக நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு கேட்கும்போது சண்டே மோஸ்ட்லி எந்த ஹாஸ்பிட்டலும் இருக்காது, நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து டாக்டர் கிட்ட கேட்டு ஃபார்முலா மில்க் வாங்கி கொடுக்க போகிறேன், என்னால் டேரக்ட் ஃபீட் பண்ணவே முடியலன்னு சொல்லி லிட்டராக நான் அழவே ஆரம்பிச்சிட்டேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து சரி ஓகே உனக்கு ஹாஸ்பிட்டல் தானே போகணும், கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மாமியார் தான் வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு லேடி டாக்டர் கைனகாலஜிஸ்ட் கிட்ட தான் போனோம். அவங்க பார்த்துட்டு ஆமாம்மா இது வந்து sorenipples கிராக் விழுந்திருக்கு, கொஞ்சம் சிவியராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெல் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. அந்த ஜெல் வந்து அந்த காயத்துக்கான ஜெல் கிடையாது, பல் வலிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஜெல்லுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதை வந்து பேபிக்கு ஃபீட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக தொடச்சிட்டு Hot வாட்டரில் ஒத்தடை கொடுத்துட்டு இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த முறை ஃபீட் பண்ணும்போது தொடச்சிட்டு ஃபீட் பண்ணுங்க, இதனால குழந்தைக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அந்த ஜெல்லு யூஸ் பண்ணேன், பட் அதனால எந்த யூஸுமே கிடையாது. பேபிக்கு வந்து என்னால் டேரெக்டாக ஃபீட் பண்ண முடியலன்றதுனால பாலை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி எடுத்து அம்மா கிட்ட கொடுத்து பாலாடையில் வந்து போட ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து ஃபீடிங் பாட்டிலில் கொடுக்கல, அவனுக்காக பாலாடை வாங்கி வச்சுருந்தோம். நான் வந்து பால் எடுத்து கொடுக்கும்போது குறிப்பிட்ட டைமுக்கு ஒரு முறை பாலாடையில் தான் போட ஆரம்பித்தோம். ஒன் வீக் பக்கமாக இதே தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். நைட்டில் மட்டும் நான் டேரெக்டாக ஃபீட் பண்ணேன். ஏன்னா பேபி வந்து நம்ம கிட்ட ஃபீட் எடுத்துக்கும் போது ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதையும் பண்ணணும். பால் எடுத்து எடுத்து கொடுத்துட்டோம்னா பேபி வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேபிக்கு வந்து முடியிறப்போ நான் டேரெக்ட் ஃபீடும் பண்ணேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்னால் சரியாக குழந்தைக்கு ஃபீடே பண்ண முடியல. பிரெஸ்ட் எல்லாமே ரொம்ப வெயிட் ஆகிட்டு ரொம்ப வலி எடுக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஃபீட் பண்ணணும்னாலே ஒரு பயம்தான். ஃபீட் பண்ணணும்னாலே நான் அழுதுகிட்டே தான் ஃபீட் பண்ணுவேன். ஸோ அந்த அளவுக்கு பெயினாக இருந்தது. இதை கண்டிப்பாக சரி பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒன் வீக் வந்து இப்படியே போச்சு இந்த ஆயின்மெண்ட் போடுறது. பட் எதுவும் எந்த எஃபெக்ட்டுமே இல்லை. ஸோ யூடியூப்லலாம் நிறைய சர்ச் பண்ணேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுன்னு சொல்லி பியூர் கோகோனட் ஆயில் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து அப்ளை பண்ணேன். கோகோனட் ஆயிலில் வந்து மஞ்சள் கலந்து அதையும் அப்ளை பண்ணேன். பட் எதுவுமே எந்த யூஸுமே இல்லை. ஸோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய சேனலில் வந்து நான் யூடியூப்பில் தான் நிறைய சர்ச் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா நிறைய காத்தோட்டமாக வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து இறுக்கமான ட்ரெஸ் எல்லாம் போடாமல் முடிஞ்ச வரைக்கும் நல்ல காத்தோட்டமாக வச்சுக்கோங்க, சீக்கிரமாக அது வந்து சரியாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் அதை தான் சூஸ் பண்ணேன். நேச்சுரலாகவே எப்படி இதை வந்து நம்ம ஆற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எனக்கு அந்த இடத்துல பிளட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப காயமாயிடுச்சு. நான் திரும்ப திரும்ப ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அது வந்து சரியாகவே ஆக மாட்டேங்குது. ஏரியா நர்ஸ் கிட்ட கேட்டேன். அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. நம்ம குழந்தைக்கு ஃபீட் பண்ணுவோம்ல, ஸ்டார்டிங்கில் வந்து பால் வந்து தண்ணியாக வரும். நம்ம ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் பேபிக்கு ஃபீட் பண்ணுவோம். ஸோ லாஸ்ட்டில் ஃபீட் பண்ணி முடிக்கும் போது அந்த பால் வந்து நல்லா திக்காக இருக்கும். அது வந்து கொழுப்பு சத்து அந்த பாலில் வந்து நிறைய இருக்கும். ஸோ ஃபீட் பண்ணதுக்கப்புறம் அந்த பாலை வந்து கொஞ்சம் எடுத்து அது மேலேயே வந்து அப்ளை பண்ணி விட்டு ட்ரை ஆக்கிடுங்க. அதுவும் வந்து உனக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும், சீக்கிரமாக சரியாகும் அப்படின்னாங்க. ஸோ நான் எல்லாமே ட்ரை பண்ணேன். அப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து யானையில் தூங்க வச்சு தான் பழக்கப்படுத்தியிருந்தோம். ஃபீட் பண்ணிவிட்டு நான் அம்மா கிட்டே கொடுத்துருவேன். அம்மா வந்து ஹாலில் வந்து யானையில் போட்டுட்டு குழந்தைய பார்த்துக்குவாங்க. நான் வந்து ரூமில் வந்து அந்த இடத்த நல்லா காத்தோட்டமாக வைக்க ஆரம்பித்தேன். ஆல்மோஸ்ட் டூ வீக்ஸ் வந்து எனக்கு ஆச்சு. டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் என்ன பண்ணேன்னா அந்த இடத்த வந்து ட்ரையாக நல்லா காத்தோட்டமாக வச்சுக்க ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக அது சரியாகிறதுக்கு எனக்கு த்ரீ வீக்ஸ் பக்கம் ஆச்சு. இந்த வழியிலேயே அந்த த்ரீ வீக்ஸ் இருந்தேன். இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா கண்டிப்பாக நான் பிரஸ்ட் ஃபீடை வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டார், வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லவும் என்னோடய பேபிக்காகவும் என்னோடய ஹஸ்பண்டுக்காகவும் நான் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இதை வந்து நான் க்யூர் பண்ணேன். இதை வந்து இப்படி சரி பண்ணலாம் அப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. இந்த வீடியோ மெயினாக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நியூ மாமா இருக்கீங்கன்னா ப்ராப்பராக வந்து ஃபீட் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடியே டாக்டர் வந்து எந்த பொசிஷனில் ஃபீட் பண்ண சொல்கிறாங்களோ அந்த பொசிஷனில் ஃபீட் பண்ணுங்கள். கரெக்டாக ஃபுல்லாக குழந்தை வந்து லேட்ச் பண்ணி குடிக்கணும். அதை எல்லா டைமும் வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் இப்போ நம்ம எப்படி ஒரு நியூ மாம் நமக்கு எப்படி ஃபீட் பண்ண தெரியலையோ அதே மாதிரி தான் குழந்தைக்கும் எப்படி ஃபீட் எடுத்துக்கணும்னு தெரியாது. ஸோ நம்ம தான் ப்ராப்பராக குழந்தைய வந்து ட்ரெயின் பண்ணணும். ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இந்த ஃபீடிங் ஜேர்னி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப ஹாப்பியாக போகும். ஆக்சுவலி ஃபீட் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். குழந்தை அழறாங்களா நீங்கள் ஃபீட் பண்ணி அவங்களை ரிலாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்க்கு என்ன கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனையை வராமல் அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது எனக்கு தெரியாது. ஸோ அந்த டைமில் நான் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். இப்போ வந்து செகண்ட் பேபிக்கு இந்த தப்பை நான் கண்டிப்பாக திருப்பி பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த விஷயம் தெரியும். ஸோ லேச்சிங் வந்து நான் பார்த்துக்குவேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க இல்லை இப்போ நியூ மாமா இருக்கீங்கன்னா லேச்சிங் வந்து பார்த்துக்கோங்க. அது எப்படி பண்ணணும் அது என்னன்னு தெரியலனா அங்கே இருக்கிற நர்ஸ் கிட்ட கேளுங்க, டாக்டர்ஸ் கிட்ட கேளுங்க, உங்களை கைட் பண்ணுவாங்க. ஸோ அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். breastfeeding வந்து ஒரு சூப்பரான ஹாப்பியான ஜேர்னி. ஸோ அதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் பேபிக்கு நீங்கள் ஹாப்பியாக பிரஸ்ட் ஃபீட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.